தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நீட் தேர்வில் அறுபத்தி ஏழு பேர் முதலிடம் பிடித்ததாக அறிவிக்கப்பட்ட நிலையில் ஐம்பது பேர் கருணை மதிப்பெண்கள் மூலம் முதலிடத்துக்கு வந்தது அம்பலமாகி இருக்கிறது. நீட் தேர்வில் பதினேழு பேர் மட்டுமே தற்போது எழுநூற்றி இருபதுக்கு எழுநூற்றி இருபது மதிப்பெண்கள் பெற்று முதலிடம் பிடித்திருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. ஆயிரத்து ஐநூற்று அறுபத்து மூன்று பேருக்கு வழங்கப்பட்ட கருணை மதிப்பெண்கள் ரத்து செய்யப்பட்டிருப்பதால் பதினேழு பேர் மட்டுமே முதலிடம் பிடித்ததாக கருதப்படுவர் என்றும், இயற்பியல் கேள்வி குளறுபடியின் காரணமாக நாற்பத்தி நான்கு பேருக்கு கருணை மதிப்பெண் வழங்கப்பட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகியிருக்கிறது. கேள்வித்தாள் தாமதமாக வழங்கப்பட்டதால் ஹரியானா மாநிலம் பகதூர் கர்க் மையத்தில் தேர்வு எழுதிய ஆறு பேருக்கு கருணை மதிப்பெண் வழங்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. அறுபத்தி ஏழு பேர் முதலில் முதலிடம் பிடித்ததாக அறிவிக்கப்பட்ட நிலையில் தற்போது அந்த கருணை மதிப்பெண் ரத்து செய்யப்பட்டதால் ஐம்பது பேர் கருணை மதிப்பெண்கள் மூலம் முதலிடத்துக்கு வந்தது அம்பலமாகி இருக்கிறது. அதனை தற்போது அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நீட் தேர்வில் பதினேழு பேர் மட்டுமே எழுநூற்று இருபதுக்கு எழுநூற்று இருபது மதிப்பெண்கள் பெற்று முதலிடம் பிடித்ததாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இது குறித்தான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் பால் முருகனிடம் கேட்கலாம். பால் முருகன், இது என்ன, இதன் பின்னணி என்ன? கருணை மதிப்பெண்கள் மூலம் இத்தனை பேர் முன்னுக்கு வந்திருக்கிறார்கள் என்ற தகவல் வெளியாகி இருக்கிறது. எதன் அடிப்படையில் அந்த கருணை மதிப்பெண்கள் வழங்கப்பட்டது? தற்போது எதன் அடிப்படையில் இந்த விஷயங்கள் வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறது? கூடுதல் விவரங்கள்.
அதாவது எப்போதும் இல்லாத அளவுக்கு இந்த ஆண்டு நீட் தேர்வில் பல முறைகேடுகள் நடைபெற்றதாக புகார்கள் எழுந்தன. குறிப்பாக தேர்வு நடைபெற்ற போது பல இடங்களில் கேள்வித்தாள் கசிவு, ஆள்மாறாட்டம் போன்ற பல பிரச்சனைகள் எழுந்தன. கிட்டத்தட்ட ஐம்பதுக்கு மேற்பட்டோர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு அந்த விசாரணை ஒரு பக்கம் நடைபெற்று வருகிறது. இதற்கிடையே தான் நீட் தேர்வு முடிவுகள் கடந்த நான்காம் தேதி வெளியான போது அறுபத்தி ஏழு பேர் முதலிடம் பிடித்ததாக அறிவிக்கப்பட்டது. எப்போதும் இல்லாத அளவுக்கு இந்த முறை அறுபத்தி ஏழு பேருக்கு முதல் ரேங்க் வழங்கப்பட்டது. அதாவது ஒவ்வொரு ஆண்டும் ஒன்று அல்லது இரண்டு பேர் தான் முதலிடத்திற்கு வருவார்கள். ஆனால் இந்த முறை அறுபத்தி ஏழு பேர் எப்படி முதலிடம் பெற்றார்கள் என்ற கேள்வி எழுந்து பல்வேறு சர்ச்சைகள் எழுந்தன. இதனைத் தொடர்ந்துதான் இந்த கருணை மதிப்பெண்கள் வழங்கப்பட்ட விவகாரம் வந்து வெளியானது. அப்படி கருணை மனு மதிப்பெண்கள் வழங்கப்பட்டதன் மூலமாக மட்டுமே கூடுதலாக ஐம்பது பேருக்கு முதலிடம் வழங்கப்பட்டிருப்பது தெரிய வந்திருக்கிறது. உண்மையில் தேர்வு எழுதியதன் அடிப்படையில் பதினேழு பேர் மட்டுமே முதலில் முதலிடத்திற்கு வந்திருக்கிறார்கள். அதன் பிறகு கூடுதலாக கருணை மதிப்பெண்கள் மூலம் முதலிடம் வழங்கப்பட்ட ஐம்பது பேரும் இந்த பட்டியலில் சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். இதில் நாற்பத்தி நான்கு பேர் இந்த பிசிக்ஸ் தேர்வில் ஏற்பட்ட பிசிக்ஸ் தேர்வு தொடர்பான கேள்வி தொடர்பான எழுந்த பிரச்சனை தொடர்பாக அவர்களுக்கு நாற்பத்தி நான்கு பேருக்கு கருணை மதிப்பெண் வழங்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று ஹரியானா மாநிலத்தில் தேர்வு எழுதிய ஒரு மையத்தில் முதலில் கேள்வித்தாள் மாற்றி வழங்கப்பட்டு பிறகு அரை மணி நேரம் தாமதமாக தேர்வு தொடங்கி இருக்கிறது. அந்த மையத்தில் முதலிடத்திற்கு வந்த அல்ல அதிக மதிப்பெண்கள் பெற்ற ஆறு பேருக்கு கருணை மதிப்பெண்கள் வழங்கப்பட்டிருக்கின்றன. இப்படி கூடுதலாக ஐம்பது பேருக்கு கருணை மதிப்பெண்கள் வழங்கப்பட்டதன் அடிப்படையிலேயே அறுபத்தி ஏழு பேர் முதலிடம் பெற்றிருக்கிறார்கள் என்கிற தகவல் வந்து தற்போது தெரிய வந்திருக்கிறது. இது மட்டுமல்ல, ஏற்கனவே ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி மூன்று பேருக்கு கருணை மதிப்பெண்கள் வழங்கப்பட்டிருக்கின்றன. இந்த ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி மூன்று பேரும் குறிப்பிட்ட ஆறு மையங்களை சேர்ந்தவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அதிலும் குஜராத் மாநிலம் சூரத், ஹரியானா, மேகாலயா, சண்டிகர், சத்தீஸ்கர் ஆகிய ஆறு மாநிலங்களில் தேர்வு எழுதிய ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஏழு பேருக்கு தான் இந்த கருணை மதிப்பெண் வழங்கப்பட்டிருப்பது தெரிகிறது. தற்போது மறு தேர்வு அறிவிக்கப்பட்டிருப்பதன் காரணமாக அந்த மறு தேர்வில் யாரேனும் முதலிடத்திற்கு வந்தால் அவர்களும் இந்த பதினேழு பேரோடு சேர்க்கப்படுவார்கள் என்பதுதான் தற்போதைய நிலை.
நிச்சயமா பால்முருகன், குளறுபடிகள் மற்றும் குழப்பங்களின் மொத்த உருவமாக நீட் தேர்வு இருக்கிறது.
விக்னேஷ்.
பல்வேறு அதிர்ச்சி தகவல்கள் அடுத்தடுத்து வெளியாகி கொண்டே இருப்பதை பார்க்க முடிகிறது. தற்போதைய விவரங்களுக்கு நன்றி பால்முருகன்.